அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. நம்முடைய வீட்டில் நம்முடைய குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு காரணத்தால் திருமணமானது அப்படி தள்ளி போய்கிட்டே இருக்கா, ரொம்ப நாள் ஆயிருச்சு, ஜாதக தோஷம் அந்த தோஷம் இது இதுன்னு ஏதேதோ சொல்கிறாங்கம்மா, கல்யாணம் மட்டும் கூடி வரவே மாட்டேங்குது, இல்லாட்டி கூடி வருகின்ற கல்யாணம் ஏதாவது ஒரு காரணத்தால் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது, இல்லாட்டி இங்கே பசங்க வந்து கல்யாணம் ஆயிட்டும் வந்து ஒற்றுமையே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனைகளாக இருக்குது, இல்லாட்டி டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் கூட போயிட்டாங்க, அந்த பிள்ளைங்க சேர்ந்து வாழ்ந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எவ்வளவோ பெற்றவங்க நம்முடைய குழந்தைகளுக்காக டெய்லி மனசு வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். அப்படி திருமணம் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இந்த ஒரு வழிபாட்டை முருகனை நம்பி நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு முருகனுடைய வழிபாடு தாங்க தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். முருகனுக்கான எவ்வளவோ வழிபாடுகள் இருக்குது. ஏன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடிய நம்முடைய கலியுகத்தினுடைய அந்த கண்கண்ட தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா முருகபெருமான் தாங்க. வாழ்க்கையில் என்ன பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் முருகன்கிட்ட கேளுங்க. கல்யாணம் கிடையாது, பிரச்சனைன்னு கிடையாது, எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கணும், முருகா என்னை இப்படி காப்பாற்றுப்பா அப்படின்னு ஒரு க்ஷணம் நம்ம கூப்பிட்டாலே போதும், கடவுள் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு அந்த ஒரு உதவியை வந்து கண்டிப்பாக கொடுத்துருவார். ஏன்னா இது பல முருக பக்தர்களுக்கு நிச்சயமாக தெரியும், அந்த முருகாங்கிற அந்த ஒரு ஒரு வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு அர்த்தம், எவ்வளோ ஒரு உணர்ச்சிகள் இருக்குன்னு. அப்படிப்பட்ட முருகனுடைய சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் நமக்கு வருகின்ற ஏப்ரல் பதினொன்றாம் தேதி பங்குனி உத்திர நாள். எதற்காக இந்த பதிவு வந்து நம்ம இப்போ சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லிட்டாலே முருகனுடைய வழிபாடுன்னு தெரியும். ஆனால் அந்த நாளில் பல தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்த நாள் தான் பங்குனி உத்திரம். அதனால தான் இந்த நாளில் யார் ஒருத்தங்க விரதம் இருக்கோமோ, யார் ஒருத்தங்க நம்முடைய குழந்தைகளுக்காக இல்லை பெற்றவங்கன்னு கிடையாது, நம்முடைய திருமண வயதில் இருக்கிறவங்களே வந்து நம்முடைய குழந்தைகளை வந்து விரதம் இருந்தால் அவங்களுக்கு வந்து கூடிய விரைவில் திருமணமானது நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த பங்குனி உத்திர நாளில் தான் சிவன் பார்வதி, ராமர் சீத்தை, பெருமாள் மகாலட்சுமி, முருகன் தெய்வானை இப்படி எல்லா தெய்வ திருமணங்களும் இந்த ஒரு நாளில் தாங்க நடந்துச்சு. அதனால தான் நம்ம வந்து முன்கூட்டியே இந்த ஒரு பதிவே கொடுக்குறோம். எந்த வீட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் நடக்கணும், மகனுக்கு மகளுக்கு, இல்லாட்டி திருமண ஒற்றுமை, அது மாதிரி பிரிந்திருந்த கணவன் மனைவி நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கணும் அப்படி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, நம்முடைய அம்மா அப்பாவாக இருக்கலாம், அதாவது நீங்கள் பெற்றவங்களாக இருக்கலாம், நீங்கள் வந்து கூட பிறந்தவங்களாக இருக்கலாம், இல்லாட்டி நலம் விரும்பிகள் நம்முடைய தோழனோ தோழியோ யாருக்காச்சும் நல்லபடியாக அப்படி கல்யாணம் நடந்தால் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க, ரொம்ப வயசாயிருச்சு, அவங்களுக்காக வேண்டி யார் வேணாலும் முருகனை வேண்டி இந்த ஒரு வழிபாட்டை கண்டிப்பாக பண்ணலாங்க. கைமேல் பலன் கொடுக்கின்ற மிக அற்புதமான ஒரு நாள் தான் நமக்கு பங்குனி உத்திர நாள்.
இந்த நாள் நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரே இந்த பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு நீங்கள் நீங்கள் விரதம் எடுக்கலாம், இல்லாட்டி உங்களுடைய குழந்தைகள் விரதம் எடுக்கலாம். இப்படி கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்முடைய குழந்தைங்க, அதாவது குழந்தைங்களால் கோவிலுக்கு வர முடியும், இப்போ இல்லை வேலைக்கு போயிட்டாங்க, வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கிறவங்கன்னா அவங்க பண்ண முடியாது. அதற்கு பதிலாக பெற்றவங்க நீங்கள் இது மாதிரி பண்ணலாம். அதாவது ஆத்மார்த்தமாக நம்ம அன்னைக்கு விரதம், ஒரு நேர விரதம், ரெண்டு நேர விரதம், அதாவது ஒரு நேரம் மட்டும் சாப்பிட்டு ரெண்டு நேரம் சாப்பிடாமல் இருக்கிறது. அப்படி உங்கள் உடல் தகுதி எப்படி இருக்கோ அதற்கு ஏற்ற மாதிரி விரதம் இருந்துட்டு நீங்கள் பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலை போயிட்டு உங்களுடைய பையனுக்கோ பொண்ணுக்கோ யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு அவங்க பெயரில் வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு ஒரே ஒரு வீட்டிலேருந்தே இதை ரெடி பண்ணிவிட்டு கூட ஒரு கவரில் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஜாக்கெட் வெட்டு துணி, ஒரு மஞ்சள் பூ, வெத்தலை பாக்கு, பழம், குங்குமம், ஒரு ரூபாய் நாணயம், இல்லாட்டி வந்து பத்து ரூபா நூறுரூபா அப்படி எவ்வளோ உங்களால் பணம் வச்சு கொடுக்க முடியுமோ கோவிலுக்கு வரக்கூடிய பெண்களுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ பேருக்கு கொடுக்க முடியுமோ அதை அன்னைக்கு தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா இது மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோன்னா அன்னைக்கு கோவிலுக்கு இது மாதிரி நீங்கள் வேண்டி விரதம் இருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்திருக்கீங்களோ, திருமணத்துக்காக காத்திருக்கீங்களோ அவங்களுக்கு அடுத்த வருட பங்குனி உத்திரத்துக்குள்ள முருகனுடைய அருளாலே அவங்க கழுத்தில் மாலை விழுகுங்கிறத ஒரு ஐதீகம் இருக்குது. அதாவது தம்பதி சமேதமாக நீங்கள் அடுத்த வருஷம் பங்குனி உத்திரத்துக்கு உங்களுடைய மகனையும் மகளையும் மருமகனோட சேர்த்து மருமகளோட சேர்த்து நம்ம கோவிலுக்கே அனுப்புவோம். ஏன்னா அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாள் தான் பங்குனி உத்திர நாள். இப்படி நம்ம கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டு அன்றைய தினத்திலிருந்து நீங்கள் தொடங்கக்கூடிய அற்புதமான ஒரு வழிபாடு முருகனுடைய வழிபாடு. ஏன்னா நிறைய பேர் இதை செஞ்சுருக்கலாம், நிறைய பேர் வந்து நான் படிச்சுட்டு எங்களுக்கு ரிசல்ட் நிறைய பேருக்கு கிடச்சிருக்கும். சிலருக்கு சில விஷயங்கள் தாமதமாகலாம். ஆனால் பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு முருகனுக்கு இந்த ஒரே ஒரு வழிபாட்டை மட்டும் உங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆரம்பிச்சு பாருங்க. தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் முழு முருகனுடைய வழிபாடு. இது சக்தி வாய்ந்த கல்யாண திருப்புகழ் வழிபாடு. அதாவது வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள், நமக்கு திருமணமே நடக்கலை, நமக்கு ஜாதகத்திலே வந்து தோஷங்கள் இருந்தாலும் நமக்கு தான் கல்யாணம் தாமதமாக தான் ஆகணுங்கிற அந்த விதி இரு இருந்தால் கூட அந்த விதியை மாற்றி அமைக்கக்கூடிய கல்யாண திருப்புகழ். நிறைய பேருக்கு நம்ம ஒரு ஜாதகம் பார்க்குறப்ப, கல்யாண வயசில் இருக்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருமே போய் நம்முடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் பார்ப்போம். ஜாதகத்தில் பிரச்சனை, நவகிரக தோஷம், பித்ரு தோஷம், இப்படி ஏதாவது ஒரு காரணங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. கல்யாண வரங்கள் தடைப்பட்டு போகிறது, இல்லாட்டி வந்து நமக்கு ப நம்ம பசங்களே வந்து இந்த நேரத்தில் பண்ண வேணாமா, நாங்கள் வந்து நல்ல வேலைக்கு போகிறோம், செட்டில் ஆகிக்கிறோம், இல்லாட்டி அவங்களுக்கு பிடித்த வரன் அமையாமல் இருக்கிறது, அப்படி ஏதாவது ஒரு காரணத்தால் அப்படியே கொஞ்சம் டிலே ஆக ஆக கொஞ்சம் வயசு அந்த கல்யாண வ அந்த வயசை மீறி அந்த ஏஜ் ஆகிறப்ப தான் நம்ம பெற்றவங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு வருத்தம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்னடா இது இப்படி கல்யாணம் நடக்காமல் போய்கிட்டே இருக்குது. அப்படி எப்படிப்பட்ட ஒரு தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஒரு இதை மட்டும், அதாவது கல்யாண திருப்புகழை நீங்கள் நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து நம்ம படித்தாலே போதும். அதுவும் குடும்பத்தில் நிச்சயமாக அந்த தோஷங்கள் நமக்கு அந்த தாமதமாகிறது, பிள்ளைங்களே வேணான்னு சொல்லியிருந்தா கூட அந்த பிள்ளைங்களே மனசு மாறி கல்யாணத்துக்கு அக்செப்ட் பண்ணிக்கிற அளவுக்கு நமக்கு மனமாற்றம் ஆகக்கூடிய அளவுக்கு வேண்டிய உள்ள அந்த திருப்புகழ் தான். ஏன்னா நமக்கு எப்பயுமே எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நம்ம தமிழ்கடவுளான முருகப்பெருமானை வந்து நம்ம காலை பிடிச்சி கெட்டியாக பிடிச்சி நம்ம வந்து இந்த மாதிரி சுவாமி எங்களுக்கு நடத்தி கொடுப்பா முருகா அப்படின்னு வேண்டிட்டாலே போதும், பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஓடிவிடும்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் சுவாமிகள் நமக்காக இந்த திருப்புகழ் மந்திரத்தை பாடியிருக்காரு. இதற்கு நம்ம என்ன செய்யணும்? இது வந்து கிருபானந்த வாரியர் வந்து இந்த கொடுத்த இந்த ப பதிகத்தை நீங்கள் படித்தா நிச்சயம் நமக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லி அருள் செய்த திருப்புகழ் தான் இந்த பாடல். அதனால் இதை யாரெல்லாம் நம்ம படிக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்முடைய கல்யாண பெண்ணோ கல்யாண பையனோ தான் படிக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அவங்க படித்தா விசேஷம். ஆனால் இந்த காலத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து இப்போல்லாம் படிக்கிறதில்ல. அதற்காக பெற்றவர்கள் அம்மாவோ அப்பாவோ இல்லை கூட பிறந்தவங்களோ யார் வேணாலும் படிக்கலாம். தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு நாளைக்கு ஆறு முறை படிக்கணுங்க. அதாவது இப்போ நீங்கள் ஒரு நாள் இப்போ நீங்கள் இப்போ க பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. இப்போ காலையில் இதை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாட்களும் தொடர்ந்து காலையில் நேரத்தில் நீங்கள் பூஜை விளக்கு ஏற்றிட்டு இந்த திருப்புகழ் படிக்கணும். நமக்கு அப்படி தீபங்கள் வந்து காலையில் பிரம்ம முகூர்த்தங்கிறது விசேஷம். ஆனால் கொஞ்சம் டிலே கூட ஆகலாம். ஒரு அதிகபட்சமாக ஒரு ஏழு மணிக்குள்ளேயாச்சும் இதை நீங்கள் படிக்கணும். அப்படி காலை நேரம் எங்களுக்கு ஒத்து வரல, குளிச்சுட்டு வரதுக்குள்ளே டைம் ஆகுது அப்படின்னா நீங்கள் தாராளமாக மாலை நேரத்தில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நமக்கு அதிகபட்சமாக ஒரு ஆறரை ஏழு மணிக்குள்ளே தீபம் ஏற்றி இந்த திருப்புகழ் படிக்கலாம். இதை நம்ம தொடர்ந்து ஆறு முறை, அதாவது உள்ள நம்ம சுவாமி ரூமில் உக்காந்த மேனிக்கு ஆறு முறை இந்த திருப்புகழ் படிக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஒரு தடவை படிக்கிறது, டக்குன்னு யாராச்சும் காலிங் பெல் அடிப்பாங்க, மற்றவங்க யாராச்சும் கூப்பிடுவாங்க, அவங்கக்கிட்ட பேசுறது, அப்படி எந்த வித டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. உக்காந்திங்களா, சாமியை நீங்கள் ஆத்மார்த்தமாக வேண்டுனீங்களா, ஆறு முறை இந்த திருப்புகழ் படித்ததுக்கப்புறம் தான் அந்த பூஜை அறையை விட்டே நீங்கள் ஏந்திரிக்கணும். அடுத்தவங்க கிட்ட யார்கிட்ட இருந்தாலும் நம்ம பேசவே ஆரம்பிக்கணும். அப்படி தொடர்ந்து ஆறு முறை படிக்கணும். அதே நேரம் இப்போ பெண்களுக்கான இப்போ பீரியட்ஸ் ஆயிடுச்சு அது மாதிரினா நீங்கள் அதை இடைப்பட்ட ஒரு ஐந்து நாட்கள், இப்போ ஒரு பத்து நாள் படிச்சிருக்கீங்க, இடையில ஒரு அஞ்சு நாள் நமக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னா ஆறாவது நாள் நீங்கள் தலை குளிச்சுட்டு ஒரு பதினொ பத்து நாள் முடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பதினொன்றாவது நாள்னு சொல்லிட்டு கணக்கு எடுத்துட்டு அப்படி நீங்கள் தொடர்ந்து படிக்கலாம். இப்படி எளிமையான ஒரு முறையில் நம்முடைய வீடுகளில் இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் இந்த, அதாவது நாற்பத்தெட்டு நாளுங்கிறது ஒரு மண்டலம் கணக்கு. எப்பயுமே எந்த ஒரு விரதமாக இருக்கட்டும் பூஜையாக இருக்கட்டும், நம்ம ஒரு மண்டலத்தில் வந்து நம்ம நம்மளே வருத்தி நம்ம இறைவனை வந்து ஆத்மார்த்தமாக நினச்சி நம்ம வந்து ஒரு விஷயத்துக்காக வேண்டி கேட்குறோமோ அந்த விஷயங்கள் நமக்கு கண்முன்னாய் நடக்குங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதற்காக தான் இப்படி கிருபானந்த வாரியர் ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் நம்மளை வந்து படிக்க சொல்லியிருக்காங்க.
நாற்பத்தெட்டு நாள் முடியறதுக்குள்ளேயே நமக்கு வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள், அலையன்ஸ் பார்த்துட்ருக்கீங்களா, அந்த ஏதாவது ஒரு வகையில் நமக்கு செட் ஆகி நல்ல ஒரு விஷயம் நடக்கும். இல்லை ஏதாவது பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகளுக்காக கூட இதை படிக்கலாம். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, வெறும் சண்டையாக இருக்குது வீட்டில் எப்போ பார்த்தாலும், அப்படி எதுவாக இருந்தாலும் டைவர்ஸ் கேஸு, அது மாதிரி நம்ம பிரிந்திருந்த கணவன் மனைவி யார் வேணாலும் நம்ம ஒன்று சேருவதற்கு இப்படி யார் வேணாலும் நினச்சி நம்ம வந்து ஒன்றா வாழணும், சந்தோஷமாக இருக்கணுங்கிறவங்க இந்த திருப்புகழை வந்து படிக்கலாங்க. அதே நேரம் டெய்லி வந்து நம்ம நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான நெய் விட்டு ஒரே ஒரு தீபம் மட்டும் முருகனுடைய படத்துக்கு நீங்கள் ஏற்றினா போதும். எல்லாருடைய வீட்லேயும் முருகன் படம் இருக்கும். அப்படி இல்லை இப்போ இல்லைம்மா எங்ககிட்டனா சின்னதான ஒரு முருகன் படம் வேணால் கூட வாங்கிக்கலாம். இல்லாட்டி நீங்கள் ஏற்றுகின்ற ஒரு தீபம், ஒரு அகல் தீபம் கூட போதும். அந்த தீபத்தையே முருகனாக பாவிச்சு இந்த ஒரு திருப்புகழ் வந்து நீங்கள் தாராளமாக படிக்கலாம். அதே நேரம் சுவாமிக்கு நாற்பத்தெட்டு நாட்களுக்கும் ஏதாவது ஒரு நிவேதனம், ரெண்டு கல்கண்டு, பால், பழம், என்ன உங்களால் முடியுதோ, ஒன்றுமே இல்லாட்டி ரெண்டே ரெண்டு கல்கண்டாச்சும் வச்சு சுவாமி ரூமில் வச்சுட்டு சுவாமிக்கு ஏதாவது ஒரு பூக்கள், செவ்வரளி பூ வைக்கலாம், இல்லாட்டி சிகப்பு கல் பூக்கள், இல்லாட்டி மல்லிகை பூ, இப்படி வாசமான பூக்கள் உங்ககிட்ட என்ன இருக்கோ அப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் இந்த ஒரு திருப்புகழ் படிக்கணும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த திருப்புகழ். விரல்மாறணைந்து மலர்வாளி சிந்த மகவானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழற்போல வென்ற வினைமாதர் தம்தம் வசைக்கூற குறவாணர் குன்றில் உரைப்பெய்த கொண்ட கொடிதான் துன்ப மயில் தீர குளிர்மாலையின் கணனி மாலை தந்து குறைத்தீர வந்து குறுகாயோ மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்த வழிபாடு தந்த மதியாலா மலைமாவு சிந்த அலைவேலை எஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்த நிறுத்தாலிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே அழகான செம்பொன் மயில்மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. இந்த திருப்புகழ் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன். நீங்கள் அதை கூட ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப எளிமையான திருப்புகழ், ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி கொண்ட திருப்புகழ். உண்மையான ஒரு பக்தியும் ஆத்மார்த்தமாக முருகனை மட்டுமே நம்பி நீங்கள் இதை வந்து பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்கள் வந்து தொடங்க ஆரம்பிச்சு பாருங்கள். இப்போ பதிவை தாமதமாக தான் பார்த்தோமா, இல்லாட்டி எங்களுக்கு அன்னைக்கு படிக்க முடியல, பீரியட்ஸாக போச்சு அப்படிங்கிறவங்க நீங்கள் என்ன செய்யலான்னு கேட்டிங்கன்னா, தாராளமாக அடுத்து வரக்கூடிய முருகனுக்கு ஏதாவது ஒரு விசேஷ நாட்கள், முருகனுடைய செவ்வாய்க்கிழமை இல்லாட்டி முருகனுக்கான சஷ்டி, கிருத்திகை, அப்படி எந்த ஒரு நாளாக இருந்தாலும் சரி, முருகனை ஆத்மார்த்தமாக நம்பி வேண்டி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிற அன்னைக்கு மட்டும் பக்கத்தில் இருக்க ஒரு முருகன் கோவிலை போயிட்டு நீங்கள் யாருக்காக படிக்கிறீங்களோ மகனுக்கோ மகளுக்கோ அவங்க பேரில் வந்து ஒரு அர்ச்சனை மட்டும் பண்ணிவிட்டு நீங்கள் சுவாமி கிட்ட வேண்டிட்டு இந்த திருப்புகழை நீங்கள் படிக்க ஆரம்பித்தா போதும். நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு கடைசி நாள் உங்கள் வீட்டிலேயே ஒரு சக்கரை பொங்கல், ஒரு இனிப்பு ஏதாவது பண்ணி சுவாமிக்கு தேங்காய் உடச்சி நீங்கள் உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். இப்படி எளிமையான முறையில் முருகனை மட்டுமே நம்பி திருப்புகழை படிங்க. நிச்சயமாக வந்து முருகன் எக்காரணத்திலும் நம்ம கைவிட மாட்டாருங்க. நமக்கு அடுத்த வருட பங்குனி உத்திரத்துக்குள்ளே நம்முடைய மகனுக்கு கல்யாண கோலத்தை, கல்யாண பாக்கியத்தை கண்டிப்பாக தந்துடுவார். அதனால் நம்பிக்கையோடு படிங்க. என்றைக்குமே குடும்பத்தில் நல்லது மட்டுமே நடக்குங்க.
இந்த பதிவில் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நிச்சயம் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். இந்த பதிவானது கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பலன் பெறட்டும். நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.